எல்லாருக்கும் வணக்கம்மா. இந்த பதிவில் வீட்டை கூட்டி சுத்தம் செய்கிற தொடப்பம் இருக்கலாமா? அந்த தொடப்பத்தை தெரியாமல் கூட இந்த இடத்துல வைக்காதீங்கம்மா. உங்கள் வீட்டில் கஷ்டம் வந்து சமன் கால் போட்டு உட்காந்துக்கிறதுக்கு காரணம் இதுவாக இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவிக்குள்ளே ஒரே தகராறு, பிரச்சனையாக, சண்டை சச்சரவாக இருக்கும். இதுக்கும் உங்கள் வீட்டில் இருக்க தொடப்பம் காரணமாக இருக்குமா? சரி, என்னன்றதை சொல்லட்டுமாம்மா? கஷ்டங்களாக இருந்தாலும் சரி, ஒரு சில பரிகாரங்கள் செஞ்சோன்றப்ப நம்ம வீடு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். எவ்வளோ பரிகாரங்கள் செஞ்சாச்சு, எவ்வளோ கோயிலுக்கு போயாச்சு, நான் படாத கஷ்டங்களை பட்டுட்டேன், இனிமேல் என் வாழ்க்கையில் வந்து துன்பங்கள் துயரங்கள் தான் அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க யாராக இருந்தாலுமா, நம்ம வீட்டில் ஒரு சில பொருள்லாம் இருக்கும். அது அந்தந்த இடத்துல இருந்தால் மட்டும்தான் நம்ம வீடு ரொம்ப சுபிக்ஷமாக இருக்குமா. அது வாஸ்துப்படி வேறு இடத்துல மாறி இருந்தால் கூட நம்ம வீட்டில் வந்து பிரச்சனை மேலே பிரச்சனை தான் வருமா. நம்ம வீட்டை சுத்தம் செய்கிறோம்லம்மா, அந்த தொடப்பத்தில் மகாலட்சுமி குடியிருக்காங்கம்மா. இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். முக்கியமாக அந்த துடப்பம் இல்லைன்றப்போ சுத்தம் கிடையாது. அந்த தொடப்பத்திற்கு ஆன மரியாதை நம்ம கொடுக்கணுமா. தொடப்பம் தானேன்னு சொல்லிட்டு அலட்சியமாக தூக்கி வீசக்கூடாது. அதை பராமரிக்காமல் இருந்தோன்றப்போ நிச்சயமாக நம்ம காலால் எட்டி உதச்சோன்றப்போ நம்ம நிறைய பாவம் பண்ணுறோன்னு அர்த்தமா. துடப்பத்தை பராமரிக்கிறது அப்படின்றது துடப்பத்தை கூட வாரத்துக்கு ஒரு முறை சுத்தமாக கண்ணில் தண்ணியில் போட்டு கழுவணுமா. துடப்பத்தில் அப்படியே முடி சுற்றி இருந்துச்சுன்னா அதில் எடுத்து விடணும். அது வீடு பெருக்கிற மாதிரி தொடப்பமாக இருந்தாலும், வாசல் பெருக்கிற தொடப்பமாக இருந்தாலும், எதுவாக இருந்தாலுமா துடப்பத்தை வந்து வச்சு குழந்தைங்களையோ வீட்டில் அடிக்கக்கூடாது. தொடப்பம் ரொம்ப பிஞ்சு போன மாதிரி இருந்தது அப்படின்றப்போ தொடப்ப கட்டுன்னு சொல்லி குழந்தைங்களை அந்த வார்த்தையை சொல்லி திட்டவே கூடாதுமா. சொல்லப்போனால் நம்ம வீட்டுக்கு மகாலட்சுமி அம்சத்தை கொண்டு வருது அந்த தொடப்பம் மட்டும்தாம்மா. காசு பணம் வந்து சேரணும், கடன்லாம் தீரணுன்றப்ப அந்த தொடப்பம் ரொம்ப பாதுகாப்பாக இருக்கணுமா. சரி, அந்த தொடப்பத்தை எந்த திசையில் வைக்கணுன்றதை சொல்கிறோமா. தொடப்பத்தை நம்ம வீட்டோட தென்கிழக்கு திசையில் வடகிழக்கு திசையில் வைக்கவே கூடாதுமா. தென்மேற்கும் வடமேற்கு மூலையில் வைக்கணும். உங்களுக்கு வேறு வழியே இல்லை, தொடப்பத்தை தென்கிழக்கு வடகிழக்கு மூலையில் தான் வைக்கணுன்ற சொல்லி ஏற்பட்டதுன்னா அந்த தொடப்பம் வந்து தரையில் படும்படி வைக்கவே கூடாதுமா. தொடப்பத்தை எப்பவுமே கொஞ்சம் ஒரு உயரமான இடத்துல தான் வைக்கணும், இல்லை ஒரு கால்படாத இடத்துல தான் வைக்கணும். நம்ம நடந்து போகிற ஒரு வழியில் வைக்கவே கூடாதுமா. ஏதாவது ஒரு ஆணி அடித்தாச்சும் தொடப்பத்தை வந்து மாட்டி வைக்கணும். தரையில் மட்டும் படுற மாதிரி வைக்கவே கூடாதுமா. அது நம்மளை காலில் பட்டுச்சுன்றப்ப தீராத பாவத்தை அந்த மகாலட்சுமியை வந்து எட்டி உதைக்கிறது சமமாக. அதனால தொடப்பத்தை கால் படும்படி வைக்கவே கூடாது. உங்களுக்கு இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறோமா. இப்போ நம்பிக்கை உள்ளவர்களை பின்பற்றுங்கம்மா. துடப்பத்துக்கு அப்படின்றப்போ தனித்தனி குச்சியாக இருக்கும் இல்லையா, அதை ஒரே நூலால் கட்டி நீங்கள் வச்சுருக்கணும். அதாவது வீட்டுக்கு பயன்படுத்துவோம் இல்லையா, வீட்டுக்குள்ளே வந்து வேறு தொடப்பம் பயன்படுத்துகிறோம், வீட்டுக்கு வெளில வந்து தென்னங்கீற்றான தொடப்பத்தமாக பயன்படுத்தணும். இப்போ நிறைய ஃபேஷன்லாம் வந்துருச்சு, நிறைய இந்த மாப் ஸ்டிக் மாதிரிலாம் அதெல்லாம் பயன்படுத்தக்கூடாதுமா. வீட்டு வெளியே பெருக்கும் பொழுது முக்கியமான விஷயமா தொடப்பத்தை மிதிக்கக்கூடாது, தொடப்பத்தால் யாரையும் அடிக்கக்கூடாது, தொடப்போன்ற வார்த்தையும் சொல்லக்கூடாது. இப்போ தொழில் வியாபாரம் செய்கிற இடத்துல கடைலாம் வச்சுருக்கீங்கன்றப்போ சிறப்பு மரியாதை கொடுக்கணும். தொடப்பம் தானே கடையில் உள்ள தொடப்பத்தை அவமரியாதை செய்யக்கூடாதுமா. தொடப்பத்தை எட்டி உதைக்கக்கூடாது.
சந்தையில் உள்ள பணம் மாட்டிக்கிட்டு உங்களுக்கு வியாபாரம் நல்லா போகாதுமா. துடைப்பம் வீட்டிலும் சரி கடையிலும் சரி சரியான இடத்துல இருக்கணும். வீட்டில் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்கம்மா, யார் கண்ணிலும் படாதபடி தொடப்பத்தை வைக்கணுமா. இப்போ திடீர்னு உங்கள் வீட்டில் ஒரு குழந்தை இருக்குன்னு வச்சுக்கோங்கம்மா, வீட்டு தொடப்பத்தை பெருக்குது அப்படின்றப்ப உங்கள் வீட்டுக்கு சொந்தக்காரர் வருவாங்கன்னு சொல்லுவாங்கம்மா. அதே மாதிரி தொடப்பத்தை வந்து நீங்கள் வந்து படி கீழே அந்த மாதிரி இடத்துல வைக்கணும். முக்கியமாக ஒரு உயரமான இடத்துல தான் வைக்கணும். உங்கள் வீட்டில் வந்து விளக்குமாறு கொண்டு துடப்பத்தை ஒட்டரை அடிக்கிறது மாதிரிலாம் பண்ணவே கூடாதுமா. விளக்குமாறுக்கு ஒரு தனி மகிமை அளவுக்கு அதிகமாக இருக்குது. ஒரு சில பேர் அதை வச்சு ஒட்டடெல்லாம் அடிப்பாங்க. அந்த மாதிரி பண்ணவே கூடாதுமா. அதே மாதிரி தொடப்பத்தை வந்து நிற்கிற பொசிஷனில் வைக்கவே கூடாது. அது ஒரு தவறான விஷயமா. துடப்பத்தை ஒருபோதும் எரிக்கவே கூடாதுமா. ஏன்னா அந்த துடப்பத்தில் வந்து நம்ம கழிவு சுத்தம் பண்ணுற எல்லா பொருளையும் சனி பகவான் ஆதிக்கம் செய்கிறாரு, தெரியாமல் கூட அதை நீங்கள் எரிக்கவே கூடாதுமா. பழைய துடப்பத்தை மாற்றணும் அப்படின்றப்ப சனிக்கிழமையில வாங்குறது ரொம்ப நல்லதுமா. இப்போ நான் சொன்ன பதிவு உங்களுக்கு பிடிக்கணும் நினைக்கிறேன். ஒரு வீட்டில் தொடப்பம் நல்லா இருந்துச்சு அப்படின்றப்ப அந்த வீட்டில் மகாலட்சுமி குடியேறுவாங்கம்மா. கடன் நல்லா தீரும், ரொம்ப சுபிக்ஷமாக சந்தோஷமாக இருப்பீங்கம்மா. ஒரு ஒரு பொருளுக்கும் ஒரு ஒரு மகிமை இருக்குமா. வெள்ளிக்கிழமைனா கல்லுப்பு வாங்கினா நல்லது, சனிக்கிழமைனா சனி பகவானை கும்பிட்டா நல்லது, வெள்ளிக்கிழமை வீடு தொடச்சா நல்லதுன்னா சொல்கிறாங்க. அதே மாதிரி தொடப்பத்துக்கும் நிறைய பலன் இருக்குமா. ஒருவேளை தெரியாமல் தொடப்பத்து இது மாதிரி அதே மாதிரி வீடு பெருக்கிறப்பலாம் வாசல்லாம் பெருக்கிறப்ப தொடப்பங்கள் செதறக்கூடாதுமா. தொடப்பு ரொம்ப அடி தேஞ்சு போகிற அளவு வீட்டில் வச்சிருக்கக்கூடாது. அதே மாதிரி வீட்டில் பழைய தொடப்பங்கள் நிறைய இருக்குது அப்படின்றப்ப ஏதாவது நீர்நிலையில எதுவுமே போட்டுருணுமா. நிறைய பயன்படுத்தி நிறைய தொடப்பத்தை கூட வீட்டில் வச்சிருக்கவே கூடாதுமா. நான் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதெல்லாம் வந்து வீட்டில் எதிர்மறை தாக்கத்தை உண்டு பண்ணும், வீட்டில் பிரச்சனையை தான் உண்டு பண்ணும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா.